இண்டீஸ் டீம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு டூர் போயிருக்கிறாங்க. இந்த டூரில் பார்த்தீங்கன்னா மூணு ஓடிஐ மேட்ச் நடக்க போகுது. ஃபஸ்ட்டு ஓடிஐ மேட்ச் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டாம் தேதி மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த ஓடிஐ மேட்சுக்கான ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட் ரெண்டு டீமும் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு டீமில் இந்த ஓடிஐ ஸ்குவாடில் யார் யார் இடம் பிடிச்சிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட ஓடிஐ ஸ்குவாட் பார்க்கலாம். பேட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டீவன் ஸ்மித் ஸ்டீவன் ஸ்மித் பார்த்தீங்கன்னா கேப்டனாக செயல்படுறாரு இந்த டோர்னமெண்ட்டுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Travis Head, Marnus Labuschagne, Matthew Short, Jake Fraser மெக்கர்க்குன்னு இருக்கிறாங்க. ஆல்ரவுண்ட் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா Cameron Green, Aaron Hardie, Sean Abbott, Will Sutherland இருக்கிறாங்க. விக்கெட் கீப்பர் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஜோஸ் இங்கிலீஷ் இருக்கார். பவுலிங் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா லான்ஸ் மோரிஸ், ஆடம் சம்பா, சேவியர் பேர்லட் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸோட ஓடிஐ ஸ்குவாடு பார்க்கலாம். இதில் பேட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆலிக் ஆத்தனேஸ் இருக்கிறாரு, டெட்டி பிஷாப், கவீம் ஹோச், கிர்ஜான் ஹோட்டிலி இருக்கிறாங்க. ஆல்ரவுண்டர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கீசி கேர்டி, ராஸ்டான் சேஸ், ஜஸ்டின் கிரீவ்ஸ் இருக்கிறாங்க. விக்கெட் கீப்பர் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சாய் ஹோப்ஸ் இருக்கிறாரு. இவர் இந்த டீ இந்த ஓடி டோர்னமெண்ட் பார்த்தீங்கன்னா கேப்டனாக செயல்படுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெவின் இம்லாக் இருக்கிறாரு. பவுலிங் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா Alzarri Joseph, Matthew Forde, Gudakesh Motie, Romario Shepherd, Oshane Thomas, Hayden Walsh இருக்கிறாங்க.